இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதி இருக்கிறவைகளின்படி எல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து இருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து வருவாய். அதில் ரெண்டு காரியம். இதை என்ன செய்யணும்? நியாயப்பிரமாணம் தியானிக்கும் போது வாயை விட்டு நிற்கக்கூடாது, அதை கவனிக்கணும். இரவும் பகலும் தியானித்தால் ரெண்டு காரியம் அங்கே எழுதியிருக்கு. நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அடுத்த நீ புத்திமானாய் இருப்பாய். இப்போ தியானம் எப்பவுமே ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கேன், வசனம் வாசிக்கிட்டே இருக்கேன்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் ஒரு புரிதல் இருக்கணும். என்ன புரிதல் அது? அதாவது வழிகளெல்லாம் வாய்க்க பண்ணுகிற தேவனும் புத்திமானாய் நடக்க செய்கிறவருமா தான் இருக்கிறார். ஆனால் நமக்கு இந்த இடத்துல இந்த தன்மைகளை நம்ம எல்லாம் மறந்துடுவோம். ஏதோ தியானமா தியானம், ஏதோ ஜெபமா ஜெபம், இந்த ஜெபமும் தியானமும் சொல்லிக்கிட்டு சும்மா இருந்தால் போதும், அதில் இருக்கக்கூடிய அந்த ரிசல்ட்டு நம்ம வாழ்க்கையில் வெளிவரும். அந்த ரிசல்ட்டு தான் என்னன்னு சொல்லி இருக்கு. இந்த 37வது சங்கீதத்தில் 30, 31 வசனம், நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும். அதாவது தியானிக்கிறவன் நீதிமான் தான் தியானிப்பான், மற்றவன் தியானிக்க முடியாது. அதனால் அவனுக்கு ஞானமும் நியாயமும் புரியும். நீ அடுத்தது அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் வேதமும் இருக்கும், நடைகளில் ஒன்று. இதெல்லாம் ஜெபிச்சுட்டே இருக்கேன், எனக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினைச்சு இதெல்லாம் என் வாழ்க்கையில பின்பற்றப்படுகிறதா அப்படிங்கிறத நம்ம நினைச்சு இதெல்லாம் பின்பற்றப்படுகிறதா? நான் தியானிக்கிறேன், வாயிலிருந்து அவருடைய வசனத்தை மாறாதபடி பாதுகாக்கிறேன். அப்படி இருக்கும்போது அதில் முக்கியமாக பார்க்குற காரியம் என்னது? என் நடைகளில் எல்லாம் என் வழிகளெல்லாம் வாய்க்க பண்ணும் நான் இருக்கிறேன் நான் பார்க்கணும். அடுத்தது நமக்கு புத்திமான்னு சொன்னால் தெரியும் எல்லாரும். நம்முடைய வாழ்க்கையில புத்தி இருக்குது அப்படின்னு சொன்னால், இல்லை ஞானம் இருக்குன்னு சொன்னால், இல்லை அறிவு இருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக அது ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். அங்கே சங்கீதக்காரன் சொல்கிறான், வாயில ஞானம் இருக்கும், வாழ்க்கையில நியாயம் இருக்கும், அடுத்தது தேவனுடைய வேதம் இருதயத்துல இருக்கும். செய்கிற ஒரு காரியத்துல என்ன செய்யாது, தவறும் இருக்காது. அப்போ இந்த தன்மைகள் நமக்குள்ள இருக்குதா அப்படின்னு நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நம்ம சும்மா ஏதோ பைபிள் வாசிக்கணும், தியானிக்கணும், ஜெபம் பண்ணணும், ஓகே நான் சரியாயிட்டேன். ஆனால் செய்கிறதெல்லாம் வாய்க்குதா? புத்தியோடு நடந்து கொள்ளுகிறேனா? ஞானமாக இருக்கிறேனா? நியாயமாக இருக்கிறேனா? அடுத்தது வேதம் என் இருதயத்தில் இருக்குதா? அடுத்தது நம்ம பார்க்கும்போது எங்கெல்லாம் தவறுகள் வருது வாழ்க்கையில், எப்போ பார்த்தாலும் தவறை மட்டும்தான் நமக்கு என்னது யாராவது சுட்டி காட்டிட்டு இருப்பாங்க. நம்முடைய புத்தியையும் நம்முடைய நீதியையும் யாரும் சுட்டி காட்ட மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் தவறு தவறு தவறு. ஏன் தவறிட்டு இருக்கோம்? நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு காரியம். நம்ம தவறை பற்றி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நம்ம சொந்தமாட்ட. ஆனால் நமக்கு இந்த பாதைகளை பற்றி சிந்தனையோ செயலோ இல்லாமல் உட்காந்துட்டு நம்ம புத்திமானாய் நடக்கிற ஒரு சூழ்நிலையை பற்றி நம்ம யாரும் சிந்திக்காம இருக்கிறது தான் இன்னொரு பாவம். கடைசி அதில் வாசிக்கிறது நம்ம அந்த நிலைமை அடைந்து வாழ்வதற்கு தேவை. கொலோசியர் 3:16 என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாய் வாசமாய் இருப்பதாக. சங்கீதங்களினாலும் கீர்த்தனங்களினாலும் பாடுகளினாலும் ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயங்களில் கர்த்தரை பக்தியுடன் பாடு. அப்போ நமக்கு தியானம் இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, மற்றவர்களுக்கு புத்தி சொல்லி ஜீவிக்க வேண்டிய ஒரு கடமையும் இருக்கு. ஆனால் தியானம் நம்ம எந்த பாதையில நடக்குது? நீதியின் வழியில நம்ம அனுதினமும் நடக்குது, புத்திமானா இருக்க வைக்குது, ஞானம் இருக்குது, நியாயம் இருக்குது, அடுத்த வேதம் இருக்குது, வழி பேசுறது. அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்னது? மற்றவங்களுக்கு போதித்து புத்தி சொல்லி நடத்துகிற ஒரு அனுபவம் இருக்கணும். இதெல்லாம் இருக்கும்போது தான் வேதம் நம்முடைய வாயிலிருந்து முடியாம மாறாம இருக்கும். நான் வாயையும் திறக்க மாட்டேன், யாருக்கும் புத்தியும் சொல்ல மாட்டேன், தியானிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருவேன். அப்படின்னு சொன்னா நிச்சயமா நமக்குள்ள என்ன வேதம் நம்முடைய வாயில இருக்காது, இருதயத்தில் இருக்காது, வாயில. நம்ம நிறைய கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை அதுதான். தியானிப்பாங்க, வசனம் வாசிப்பாங்க. ஆனா தன் வாயால மற்றவங்களுக்கு அளவுக்கு துணிகரம் இல்லை. அவன் காரியத்தை அவன் பார்க்குறான், என் காரியத்தை பார்க்குறான் அப்படின்னு போயிட்டே இருப்போம். அப்படி போயிட்டு இருந்தா என்ன நடக்கும்? அவர் அருளிய வேதம் நம்முடைய இருதயத்திலும் இருக்காது, வாயில வராதது வரைக்கும். வேதம் வாயில வராதது வரைக்கும் இருதயத்தில் இருக்கவே இருக்காது. இருதயத்துல இருக்கலைன்னா நடைகள் எல்லாம் பெசல தான் செய்யும். அப்போ நடை பெசகாம இருக்கணும்னு நான் இன்னைக்கு அவர் அருளிய வேதத்தை 4 பேருக்கு ஷேர் பண்ணக்கூடிய, பங்கு வைக்கக்கூடிய ஒரு அனுபவம் இருக்கணும். அந்த அனுபவத்தை கர்த்தர் உங்களை என்னையும் நடத்தும். ஆண்டவருடைய சமூகத்தில்.